Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். ஐயய்ய, யாரா இவ டெய்லி வந்து நடிச்சிட்டு இருக்கா, அவங்க வீட்டிலே செருப்பால் அடிக்காத குறையா, இப்படிலாம் நடிக்காத, ஓவர் ஆக்டிங் விடாத, வாய்க்கு வந்ததெல்லாம் பேசாத, எனக்கு தோணுச்சு நீ பேசுறேன்ற நல்லாவா இருக்கு அப்படின்னு அவங்க அம்மா அப்பா அண்ணன் தம்பின்னு எல்லாரும் வந்து திட்டிட்டு போனாலும் என் பாய் ஃப்ரெண்ட் விஷ்ணு என்ன சொல்லி கொடுத்துருக்கான், ஃபேக் ட்ராமா கிரியேட் பண்ண சொல்லி கொடுத்துருக்கான்னு தினமும் நடிச்சிட்டு இருக்காங்க நம்ம பிஆர் அக்கா. எஸ், ஃபர்ஸ்ட் ப்ரோமோவில் வந்துட்டு ஜாக்லின் வர்சஸ் சௌந்தர்யான்ற ஒரு ஃபைட் வருது. லிட்ரலாக வந்துட்டு நீங்களாம் ரொம்ப ஃப்ரெண்ட்ஷிப் ஃப்ரெண்ட்ஷிப்னு ஏமாத்துறீங்க அப்படின்ற மாதிரி அவங்க சொல்ல, சௌந்தர்யா அதுக்கு ஜாக்லின் இருந்துட்டு நீங்கள் நல்லா கேம் விளையாடுறீங்க, ஏன்னா உங்கள் கேமே போட்டு கொடுக்குற கேம் தான், அங்கங்கே ஒவ்வொரு இடத்துல ஒரு விஷயத்தை பதிவு பண்ணிட்டு போயிடுறீங்களே, சூப்பராக கேம் ஆடுறீங்க, நீங்கள் ஆடுங்க அப்படின்றாங்க. ஆக்சுவலி நம்ம சௌந்தர்யாக்கு என்ன பிரச்சனை? ஒரு கட்டத்தில் கோவா கேங் மரண அடி வாங்கும்போது சௌந்தர்யா உடனே என்ன பண்ணாங்கன்னா, எனக்கு அப்போவே தெரியும் ஜெஃப், இந்த மாதிரி கேங்லலாம் இருந்தால் நம்மளை திட்டுவாங்கன்னு தெரியும், இந்த ஜாக்லின் தான் நம்மளை கூடவே இருந்து குழி பறிச்சிட்டு இருக்கா, அப்படியே குழியில் விழுந்துட்டோம், நம்ம கேம் காணாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லும்போது ஜாக்லின் சொல்லிட்டாங்க, தாராளமாக உன் கேமை நீ விளையாடு, இது கூட நீ என் கூட இருக்கணும் அவசியமே கிடையாது அப்படின்ட்டாங்க. ஸோ சௌந்தர்யா உடனே வந்து விஷால் கூட கேம் ஆட ஆரம்பிச்சாங்க. ஐ மீன் விஷால் கூட சேர ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் யார் யாரெல்லாம் பேசுகிறாங்களோ அப்படி அப்படியே பேசி நான் எந்த குரூப்லையும் இல்லாத மாதிரி அப்படின்ற மாதிரி தன்னை காமிச்சிக்கிட்டாங்க. அண்ட் இப்போ வந்துட்டு எக்ஸ் கண்டஸ்டன்ட் வந்தாங்க இல்லையா, அவங்க எல்லாருமே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, உனக்கெல்லாம் என்ன இருக்கு, வெளியே பிஆர் டீம் செட் பண்ணி வச்சுக்கிட்டு பார்க்க கொஞ்சம் நல்லா இருக்கிற ஒரு ஃபேர் ஸ்கின்னாக இருக்கு அப்படின்னா நீ என்ன வேணாலும் பண்ணலாமா, வர்த்தே இல்லை, நீ எல்லாம் இந்த வீட்டுக்குள்ள என்னத்தை கிழிச்சுன்னு இவ்வளோ நாள் இருக்கன்றதை சொன்னாங்க. பிக் பாஸ் நான் என்ன பண்ணுவேன், என்கிட்ட வெறும் க்யூட் எக்ஸ்பிரஷன் தான் இருக்கு, வேற ஒன்றுமே இல்லைன்னு சொல்றாங்க. ஆமாம், அது ஒன்றுமே இல்லை தானே, எக்ஸ்பிரஷன் கொடுக்குறீங்க பட் அது க்யூட்டாலாம் இல்லை. ஸோ இந்த மாதிரி ஒரு கேவலமான ஸ்ட்ராட்டஜி போட்டு தான் நீ உள்ளே வந்திருக்க அப்படின்றத அவங்க சொல்லிட்டாங்க. அது நேற்று டாஸ்க்காக கொடுத்தனால அவங்க சொல்லிட்டாங்க. பட் அவங்களுக்கும் காண்டாகுதானங்க செய்யும். ஒருத்த உண்மையாக உழைப்பை போட்டு கஷ்டப்பட்டு மண்டைய மூளையை கசக்கி ஒரு கேம் ஆடிட்டு இருக்கான், நீ ஒன்றுமே பண்ணாமல் ஹா அப்படின்னு ஹேர் ஃப்ளிப் பண்ணிட்டு போனால் அது கரெக்டாக இருக்குமா? அப்போ அவங்களுக்கும் காண்டாகும்ல. இவங்க ஆனந்தி எல்லாம் வந்துட்டு சௌந்தர்யாவை பற்றி பேசக்கூட விருப்பம் இல்லை அப்படின்னு ஒரு இன்டர்வியூல சொல்லியிருக்காங்க. உள்ளே இருக்கும்போது சௌந்தர்யா பண்ணுறது சில விஷயங்கள் நமக்கு இன்னசென்ட்டாக இருக்குது, இரிட்டேட்டிங்காக இருந்திருக்கு. ஆனால் வெளியே அவள் பிஆர் டீம் வச்சுட்டு தான் இவ்வளோ நாள் உள்ளே வந்து இப்படி இத்தனை நாள் இருக்கான்னு நினைச்சாலே எனக்கு அவளை பற்றி பேசக்கூட விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஆனந்தி ஆகட்டும் இல்லை மஞ்சரி ஆகட்டும், இவங்க எல்லாருமே ஒரு டஃப் காம்படேட்டர்ஸ் தான். சி அவங்க கேம் அவங்க அணுகின விதம் தப்பாக இருந்திருக்கலாம். ஆனந்தி கொஞ்சம் பாய்ஸ்னஸ் ஆகும், மஞ்சரி வந்து ஒரு ட்ராக் எடுத்து அப்படி இருந்தாலும் அவங்க எல்லாம் கேம் விளையாண்டாங்க. இந்த கேமுக்கான ஒரு கான்ட்ரிபியூஷனாக இவங்க சௌந்தர்யா கிட்ட என்ன இருக்கு? ஒன்றுமே கிடையாது. மார்க் பண்ண வேண்டியது, ட்ரால் பண்ண வேண்டியது, இல்லைன்னா இன்னசென்ட்டாக நடிக்க வேண்டியது, இதை தாண்டி அவங்க வேறு என்ன பண்ணியிருக்காங்க? ஸோ இப்படி அவங்க ஏதாவது ஒன்று பண்ணி உட்காந்து அழுவாங்க. நேற்று கூட அவங்க அழுகும் போது அவங்க கூட போய் நின்னது யாருன்னா ஜாக்லின். ஸோ ஜாக்லின் வந்து நிற்கும் போது அவங்களுக்கு ஒரு பயம் ஆகுது, ஐயோ மறுபடியும் ஜாக்லின் சௌந்தர்யான்ற பேர் வந்துருமோ, நம்மளோட பாய் ஃப்ரெண்ட் விஷ்ணு சொல்லியே அனுப்பிவிட்டானே, இதெல்லாம் வேண்டாம், எப்போதுமே இந்த ஒன் வர்சஸ் ஹவுஸ்மேட்ஸ் அப்படின்ற மாதிரி நீ தனியாக இருக்க, வீடே உனக்கு எதிராக நிற்குது, நீ தனியாக நின்னா மக்களுக்கு மேலே ஒரு பரிதாபம் வந்துடும், அதுக்காகவே ஓட்டு போடுவாங்க, பாவம் சௌந்தர்யா இந்த வீடே அவளை டார்கெட் பண்ணதே நினைப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நீ கொண்டு வரணுன்றதுக்காக ஒவ்வொரு இடத்துலையும் ஜாக்லினையும் கட் பண்ணணும். அவளோட ஃப்ரெண்ட்ஷிப் எனக்கு வேண்டாம், எனக்கு வெளியே பயங்கர ஃப்ரெண்ட்ஷிப் இருக்குது, எனக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, ஃப்ரெண்டுக்காக நான் என்ன வேணாலும் செய்கிற ஒரு பர்சன் அப்படின்றாங்க. பட் வீட்டுக்குள்ளே வேண்டான்னு அவங்க நினைக்கிறதுக்கு காரணம் எல்லாரும் நான் எதிர்த்து எனக்கு எதிராக நிற்கிறாங்கன்னு காமிச்சிக்கிறதுக்காக தான் ட்ரை பண்ணுறாங்க. இப்போ நேற்று சௌந்தர்யா அண்ட் வர்ஷினி பேசிட்டு இருப்பாங்க. அப்போ ஜாக்லின் வந்துட்டு எதுக்கோ அவங்க உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. ஸோ நம்மளும் போய் உட்காந்து பேசுவோம்னு வந்தாங்க. உடனே சௌந்தர்யா இருந்துட்டு, மச்சான் நான் கொஞ்ச நேரம் பேசணும், நீ போறியா, வராத அப்படின்ட்டாங்க. ஸோ அப்படி சொன்னதுமே யாருக்கா இருந்தாலும் எவ்வளோ ஹர்ட் ஆகும். ஜாக்லினுக்கு அந்த இடத்துல வருத்தம் வந்துருச்சு. இங்கே பாரு மச்சான், நீ இப்படி அப்பப்போ இந்த மாதிரி பேசுகிற நல்லா இல்லை, என் பேர் ஜாக்லின்ற பேர் கேள்விப்பட்டுச்சு, அதனால தான் நான் வந்தேன், அதுக்குன்னு நீ இப்படிலாம் வார்த்தை விடாத அப்படின்னு சொல்லிட்டு ஜாக்லின் அதோட கடந்து போயிட்டாங்க. பட் அவங்க அழுகும் போதும் அன்னை தெரசா வச்சு நம்ம ஜாக்லின் அவங்க போய் நிற்கிறாங்களே, அது சௌந்தர்யாக்கு வேண்டாம். எப்போதுமே வீட்டில் இருக்கவங்க எல்லாரும் என்னை கார்னர் பண்ணுறாங்க, நான் தனியாக நிற்கணும் அப்படின்னு காட்ட ட்ரை பண்ணுறாங்க. நேற்று நைட்டு கூட சௌந்தர்யா, பவித்ரா, ரியா இவங்க மூணு பேரும் பேசிட்டு இருந்திருப்பாங்க. அப்போ சௌந்தர்யா சொல்லுவாங்க, நான் அழுதுட்டு இருந்தேன்னா இவளுக்கு என்னவா, இவ வேற வந்துட்டு உனக்கு நம்பிக்கை இருக்குல்ல மச்சான், மச்சான் நீ நல்லா தானே கேம் விளையாடிருக்க, மக்கள் சப்போர்ட் உனக்கு இருக்கும், நீ ஏன் கவலைப்படுறேன்னு சொல்றா, யாரா இவ, இவ எதுக்கு எல்லாத்துக்கும் மக்கள் மக்கள் இழுக்கிறா அப்படின்னாங்க. மக்கள் அப்படின்ற பேரை கேட்டாலே நம்ம சௌந்தர்யாக்கு ஜல்பு பிடிச்சிரும். ஏன்னா அவங்களே பிஆர் வச்சு ஓட்டு வாங்கிட்டு இருக்காங்க. மக்கள்னு சொன்னா மக்கள் செருப்பால் அடிப்பாங்களேன்னு தெரியும். அதனால இவ யார் அதெல்லாம் சொல்றதுக்கு, ஏன்டா சும்மா இருக்கிற மக்களை நீங்க ஏன்டா இழுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி பயந்துட்டு இருக்காங்க. ஸோ நம்ம பிஆர் அக்காக்கு மக்கள்ன்ற பேரை கேட்டாலே காண்டாகுது. ஸோ டெஃபினட்டாக அவங்க இதை தான் ட்ரை பண்றாங்க, ஒரு சிம்பத்தி ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க வீட்டில் செருப்பால் அடிச்சு இதெல்லாம் பண்ணாத, நீ நீயா இரு அப்படின்னு அவங்க அம்மா அவ்வளோ அழகா அட்வைஸ் கொடுத்துட்டு போனாலும் விஷ்ணு அவங்களுக்கு எடுத்த டாபிக்ஸை அவங்க அப்படியே ஞாபகம் வச்சிருக்காங்க. நம்ம எப்போதுமே தனியாக இருக்கணும், சண்டை போட்டுட்டு இருக்கணும், வெளியே தெரியணும், இல்லைன்னா ஆக்டிங் ட்ராமா போடணும். இப்போ அதை தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ சிம்பத்தி ஓட்ஸ் வாங்குறதுக்காக ஓட்டு பிச்சை எடுத்துட்டு இருக்காங்க இந்த மாதிரிலாம். ஸோ தொடர்ந்து அவங்களே ப்ரோமோக்களில் வராங்க. இதுவே பச்சையாக தெரியுது நீங்கள் எவ்வளோ கேவலமாக நடிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்ட்டு. ஸோ நீங்கள் இப்படி என்னதான் முத்துக்குமரனை மறைச்சிட்டு சௌந்தர்யாவுக்கு சிம்பத்தி ஓட்டு வாங்கி கொடுக்கணும்னு நினைச்சாலும் மக்கள் அதெல்லாம் பார்க்குற முட்டாள் கிடையாது. முத்துக்குமரன் காட்ட வேண்டியது எல்லாம் காட்டி முடிச்சிட்டார். அவரோட உழைப்பு, அவர் யார், அவரோட நிதானம் என்ன அப்படின்ற எல்லாத்தையும் பேசினார். இன்னைக்கு மார்னிங் ஆக்டிவிட்டி கூட வந்திருந்தது. என்ன அப்படின்னா, நீங்கள் இந்த வீட்டிலே சாப்பிட்ட best food and worst food அதை சொல்லணும் அப்படின்னு. ஸோ எல்லாருமே அவங்கவுங்க சாப்பிட்ட விஷயங்கள் நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணாங்க. ஆனால் முத்துக்குமரன் ஒரு வார்த்தை சொன்னார். அந்த பையன் சின்ன வயசுல இவ்வளோ அனுபவம் இருக்கான் அப்படின்றதே எனக்கு அந்த இடம் ரொம்ப சந்தோஷமா இருந்தது பார்க்கறதுக்கு. ஏன்னா அவர் பெஸ்ட் ஃபுட்டாக என்ன சொன்னார் அப்படின்னா, மற்றவங்களாம் சிக்கன் மட்டன் என்னென்னமோ சொல்லும்போது முத்துக்குமரன் சொன்ன வார்த்தை, அன்னைக்கு ஒரு நாள் எங்கள் பாய்ஸ் டீமே அப்படியே வறுமையில் இருந்தோம், ஒன்றுமே சாப்பிட முடியாமல் இருந்தோம். அன்னைக்கு ஒரு ஆம்லேட்டும் கஞ்சியும் குடித்தோம், அதுதான் தி பெஸ்ட்டுன்னு நான் பார்க்குறேன். ஏன்னா அவ்வளோ பசி, கண்ணெல்லாம் சொருகி பசி மயக்கத்தில் கிடக்கும் போது அந்த ஆம்லேட் சாப்பிட்டோம் இல்லையா, அதுதான் பெஸ்ட் ஃபுட் அப்படின்னார். ஸோ என்றைக்குமே அவருக்கு வேறு என்னென்னமோ கிடைச்சிருக்கு. அஞ்சு கிலோ ஸ்வீட்டை அஞ்சே நாளில் சாப்பிட்டு முடிச்ச காலம்லாம் இருக்குது. ஆனாலும் எனக்கு ஒரு கஷ்டம் போதே எனக்கு அந்த ஆம்லேட் தான் எனக்கு கை கொடுத்துச்சு. அன்றைக்கி என் உயிரே போகிற அளவுக்கு இருந்தாலும் நான் அந்த ஆம்லேட் தான் சாப்பிட்டேன்றார் இல்லையா, அதுதான் முத்துக்குமரன். என்றைக்குமே அவர் வந்த இடத்த விட்டு அவர் மறக்க மாட்டார். எவ்வளோ பெரிய ரீச்சுக்கு போனாலும் தன்னிலை மறவாத மனிதனா நான் முத்துக்குமரன் அந்த இடத்துல பார்த்தேன். ஸோ முத்துக்குமரன் அந்த குவாலிட்டி இருக்கு இல்லையா, நம்மளுக்கு இன்னைக்கு என்ன வேணாலும் லக்ஸரியாக கிடைச்சிருக்கலாம், ஆனால் அன்னைக்கு நம்ம கஷ்டத்துல நிற்கும் போது நம்ம கூட நின்னது எது அப்படின்றத பார்க்குற அந்த மனசு இருக்கு இல்லையா, அதுதான் ரொம்ப பெரிய விஷயம். ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள்ல முத்துக்குமரன் மற்றவங்களை விட ஒரு யூனிக்காகவும் அவரோட அறிவு திறமை என்ன அப்படின்றதையும் காட்டிட்டு வராரு. ஸோ இதெல்லாம் ஒரு டாப்பிக்காக இதை போய் ஒரு மார்னிங் ஆக்டிவிட்டிங்களா கொடுத்துருக்கீங்களா அப்படின்னு நினைக்கும் போது அதுலேயும் ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்தார் இல்லையா, அங்கே நிற்கிறாருங்க நம்ம ப்ரொஃபசர் முத்து அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஸோ பாப்போம் வேறு என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்காக நடக்குதுன்றதை நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.